அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராகு கேதுவின் பெயர்ச்சியால் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் அடுத்த 1.5 ஆண்டுகளுக்கு மிக சிறப்பாக காத்திருக்கும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, ராகுவை பொறுத்தவரைக்கும் 18 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சுகஸ்தானமாகிய நான்கில் அர்த்தாஷ்டக ராகுவாக அமர்கிறாருங்க. அதே வேளையில் லாபஸ்தானத்தில் வலம் வந்த மோட்சக்காரகரான கேது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நுழைகிறார். இப்படி இரு நிகழ்வுகளில் அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடமாகிய தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும். லாபம் உயரக்கூடிய வகையில் மோட்சக்காரகரான கேது நேர்மறையான சிந்தனையுடன் பல்வேறு வகையான பணிகளை நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய அனைத்திலும் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் தானே முன்னின்று உங்களுக்கு மிக சிறப்பாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குதல், நிரந்தர தொழில், நிரந்தர வேலை வாய்ப்பு போன்ற நல்ல சந்தர்ப்பங்களை எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி விருச்சக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை மிக பெரிய அளவில் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்மையும் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் ராகு அர்த்தாஷ்டக ராகுவாக அமர்கிறாருங்க. சுகஸ்தானமாகிய நான்கில் ராகு பகவான் அமர்வது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. திருக்கணிதத்தின்படி ஐந்தில் சனி நுழைந்திருந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி நான்கில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். தற்போது வாக்கியத்தின்படி நான்கில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் ராகுவும் இணைவது அவ்வளவு சிறப்பான நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே ராகுவின் அமைப்பால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில தடங்கல்கள் அதிகமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் சுகஸ்தானம் என்பதால் சுப நிகழ்வுகள் வெற்றிகரமாக அமைவதில் பல தடைகளை அதிகம் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது.
அது மட்டுமல்லாது சுகஸ்தானம் என்பதால் உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இந்த தருணத்தில் நிச்சயமாக செயல்பட வேண்டும். எந்த ஒரு காரியத்தை முயற்சி செய்தாலும் கூட அதை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு அதிக கவனத்துடனும் அதிக சிரமத்தையும் மேற்கொள்ள வேண்டிய சூழல்தான் உள்ளது என்பதை அர்த்தாஷ்டகர் ராகு உறுதிப்படுத்துகிறார். சனி அடுத்த வருடம் மார்ச் மாதத்திலிருந்து 5இல் நுழைந்தாலும் பெரும்பாலும் ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சற்று சருமாற்றத்தையும் சிரமத்தையும் அதீதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக சின்ன சின்ன தடைகள் வரும். அதில் கூடுதல் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் எதிர்கொண்டால் அவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை ராகு கேது பெயர்ச்சி திட்டவட்டமாக தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறது. அதே வேளையில் குரு பகவானும் இந்த தருணத்தில் மிக வலுவாக மே 11ஆம் தேதியிலிருந்து அஷ்டமத்தில் நுழைகிறார். அதற்கு பிறகு 10ஆம் மாதத்திலிருந்து உச்சம் பெறப்போகிறார். அதிசார பெயர்ச்சியாக குருவின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதலும் சனியின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதலும் ராகு கேதுவின் பெயர்ச்சியால் நிறைவான முன்னேற்றத்தை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் சின்ன சின்ன தடைகளும் சிரமங்களும் அதிகமாக வந்து சேர்வதற்கான அதிக வாய்ப்பு ராகுவின் அமைப்பால் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். சுகஸ்தானத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கும். கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கேற்ற பலனை பெற முடியாத சூழலும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே விழிப்புணர்வுடன் இருந்தால் அதுபோன்ற சிரமங்கள் ஏற்படாமல் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வரும். ஆனால் மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானத்தில் வலம் வருவதால் அங்கிருந்து தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைவதால் புதிய முயற்சிகளில் மிக பெரிய அளவில் வெற்றி உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் தன வரவிற்கு குறைவில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும். தேவைகள் அனைத்தும் எளிதில் பூர்த்தியாகும். எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நேர்மறையான சிந்தனையை வளர்த்து கொள்வதற்கான நல்ல வாய்ப்பை பல மடங்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. திருப்திகரமான சூழலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய வகையிலான பல சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. உத்தியோக ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் ஒத்துழைப்பு மிக அற்புதமாக சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடனும் நிறைவாக கிடைக்கும். கேட்ட இடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் தடையில்லாமல் இந்த தருணத்தில் வந்து சேரும். குலதெய்வ வழிபாட்டு சிறப்பான முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் மோட்சக்காரகரான கேது ஏற்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் ராகுவின் அமைப்பால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த வேளையில் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் ஒன்று நினைக்க அங்கு நடக்கக்கூடிய காரியம் மற்றொன்றாக இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் மூலமாக எதிர்கால வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் ராகு 4இல் இருந்தாலும் கூட, சிரமம் அதிகரித்தாலும் கூட தங்களுடைய பெயரில் சொத்துக்களும் அசையா அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. உங்களது கடின உழைப்பிற்கு சிறு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாற்றங்களையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எனவே துணிவுடனும் தன்னம்பிக்கையுடனும் செயல்படுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் அதிபதியான செவ்வாயும் சாதகமாக வலம் வரும்போது விவசாயம் சார்ந்த பணிகளில் செழுமை அதிகரிக்குங்க. கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காமலே அமோகமான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் வந்தாலும் அவை சீராகக்கூடிய ஒரு தருணமாக உண்டு. லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் எதிர்பாராத அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும் என்பதை நிழல் கிரகமான ராகு கேது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. இருந்தாலும் ராகு அஷ்டமத்தில் இருப்பதால் கவனத்துடன் இருக்க வேண்டும். அர்த்தாஷ்டக ராகுவால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ராகு கேது பயிற்சி துவங்கியவுடன் திருநாகேஸ்வரம் சென்று ராகு கேது பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக இந்த ராகு கேது பயிற்சியால் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக 18 ஆண்டுகளுக்கு பிறகு நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.